ஒரு சுவையான கார்த்திகை தீபம் அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி கார்த்திகை தீபத்துக்கு பொரி உருண்டை எப்படி செய்யணும்னு வீடியோ போட்டிருக்கேன். மேலே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்கள். அப்பத்துக்கு ஃபஸ்ட்டு 1 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நைஸாக இருக்கணும். அரை கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. சுத்தமான வெல்லம், அதனால டைரெக்டாக போடுறேன். ஏலக்காய்த்தூள் 2 ஸ்பூன், சுக்குத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்பத்துக்கான பேஸ் நீங்கள் உண்ணி அப்பம் செய்கிறதா இருந்தால் இல்லை இங்கே வாழைப்பழம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக தண்ணியை ஆட் பண்ண போகிறோம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க. திக்காக கரைச்சிக்கோங்க. இட்லி மாவு அளவுக்கு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி கட்டி இல்லாமல் இருக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இருக்கும். இப்போ லைட்டாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணது. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும் திக்னஸ்ஸு. இதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் எடுத்துக்கோங்க. லைட்டாக எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. ஆப்ப கடாய் எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தான் எண்ணெய் போடுறேன். ஃபஸ்ட்டு மாவை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக போடுங்க, ஃபுல்லாக கவர் ஆக வேண்டாம். ஏன்னா திருப்பி போடணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிட்டே வாங்க. நீங்கள் ஆப்பம் கடாய்க்கு பதிலாக நீங்கள் நார்மல் எண்ணெயில் கூட பொரிச்சு எடுக்கலாம். பண்ணால் உங்களுக்கு நெய் கம்மியாக இழுக்கும். இப்போ திருப்பி போடலாம். ரெண்டு பக்கம் ஈவனாக ஹீட் ஆகணும், அப்போ தான் வேகும். இப்போ திருப்பி போட்டாச்சு. இப்போ ரெடி ஆயாச்சு. இப்போ எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா எடுங்க. கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. பொரி உருண்டை ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். மேலே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நீங்களும் கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.